Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரெசிபி வீடியோவில், ஆனால் மிகவுமே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். கார்த்திகை தீபம் வருது, அதுக்கான முன்னேற்பாடுகளுடைய வீடியோ தான் இது. நம்ம வந்து தீபங்களை எப்படி கழுவி வைக்கிறது, விளக்குகளை எப்படி வந்து எண்ணெய் கசியாமல் ரெடி பண்ணிக்கிறது, விளக்கு ஏற்றும் பொழுது அந்த திரிகளெல்லாம் எப்படி முன்னேற்பாடாக நம்ம செஞ்சு வைக்கணும், பழைய விளக்குகளை எப்படி புது விளக்காக மாற்றுறது அப்படின்ற டிப்ஸ் தான் இதில் பார்க்க போகிறோம். வாங்க டீட்டெயில்டாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு இடத்துலையுமே நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நான் யூஸ்ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். இப்போ வந்து நம்ம பழைய விளக்குகளை இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு எடுத்து நம்ம ஏற்பாடு பண்ணி வச்சுப்போம் இல்லையா. தீபம் வந்து சாயந்தரம் வருதுன்னா காலையில் தீபங்களை எல்லாத்தையுமே நம்ம கழுவி நம்ம ரெடி பண்ணி முதல் நாளே நம்ம ரெடி பண்ணி வைக்கணும். இப்போ இது எல்லாமே என்னோடதில் பழைய விளக்குகள், இடது பக்கம் இருக்கிறதெல்லாம் புது விளக்குகள். நான் பழைய விளக்குகளை ஃபஸ்ட்டு வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை நான் ஃபஸ்ட்டு டிப்பில் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து புது விளக்குகளை பற்றி நம்ம சொல்லலாம். பழைய விளக்குகளை நம்ம ஏற்றி 3 நாள் ஏற்றுனதுக்கப்புறம் எண்ணெய் பிசுக்கோடே நம்ம வந்து உள்ளே வைக்க முடியாது. அதை க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம உள்ளே வைக்க போகிறோம். அப்போ அந்த க்ளீனிங் ப்ராசஸ் எப்படின்றத நான் உங்களுக்கு இதில் நான் சொல்கிறேன். சப்போஸ் க்ளீன் பண்ணாமல் தொடச்சிட்டு ஏதோ நீங்கள் வச்சுட்டீங்க, இப்போ இந்த தீபத்துக்கு நீங்கள் எடுத்து ஏற்றும் பொழுது அந்த ப்ராசஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது நம்ம எப்படி செய்கிறதுன்றது. இப்போ புது விளக்குகளை வந்து நம்ம வாங்கிட்டு வந்த உடனேயே நல்லா வந்து டேப் வாட்டரில் ஒரு டப்பில் 24 மணி நேரம் போட்டு வச்சுடுங்க. ஒரு நாள் ஃபுல்லாக அது நல்லா ஊறணும். அப்போ தான் அந்த மண் துகள்கள்லாம் இறுகி நம்மளுக்கு வந்து விளக்கு வந்து எண்ணெய் கசியாமல் இருக்கும். அதையும் மீறி எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்கும் இதில் நான் டிப் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நான் ஒரு நாள் ஃபுல்லாக போட்டு வச்சு காய வச்சு எடுத்து வச்ச விளக்குகள் தான் இது. ஒரு நாள் ஃபுல்லாக நார்மல் டேப் வாட்டரில் போட்டு நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பழைய விளக்குகளை எப்படி வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது, அந்த எண்ணெய் கசிவை கையால் தேய்க்காமல் எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்றதை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருவோம். நான் வந்து முக்கால்வாசி பழைய விளக்குகளை வந்து கோயிலில் கொண்டு போய் வச்சுடுவேன். ரொம்ப பழசாக இருக்கிற அளவுக்கு வச்சுருக்க மாட்டேன். அதனால் என்னோடய விளக்குகள் ஓரளவுக்கு புதுசாக இருக்குது. நீங்கள் சப்போஸ் பழைய விளக்குகள் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த டிப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு அகண்ட பாத்திரத்தில் நீங்கள் எவ்வளோ விளக்குகள் போட போகிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பாத்திரம் பெருசாக எடுத்துக்கோங்க. அடுப்பில் தண்ணி வச்சு அதை எடுத்து வச்சிடுங்க. வச்சுட்டு தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்த விளக்குகளெல்லாம் தேய்க்க போகிறோமோ, என்ன பிசுக்காக இருக்கோ அது எல்லாத்தையும் அதில் சேர்த்துடலாம். நான் வந்து இப்போ பழைய விளக்கும் உங்களுக்கு சேர்த்து காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது நான் இது முதல்ல சேர்த்ததும் பழைய விளக்குகள் தான். ரொம்ப பழசாக இருக்கிற விளக்குகளையும் இது கூடவே நான் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அதாவது ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உங்ககிட்ட ஷாம்பு இருந்ததுன்னா ஷாம்பு ஊற்றிக்கலாம். வாஷிங் பவுடர் இருந்தால் வாஷிங் பவுடர் போட்டுக்கோங்க. அதுவும் இல்லைன்னா விம் சொல்யூஷன் தான் நான் போட்டிருக்கேன். ஜாமான் கழுவுறோம் இல்லையா, அந்த விம் ட்ராப் தான் ஒரு 3 ட்ராப் போட்டிருக்கேன். இப்போ இது 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து நார்மல் டேப் வாட்டரில் கழுவிட்டோம்னா எண்ணெய் பிசுக்கே இருக்காது. அப்பப்போ அடியிலேருந்து இருக்கிற விளக்குகளை மட்டும் திருப்பி விடுங்க.
இப்போ வந்து இந்த 5 நிமிஷம் நல்லா கொதிக்குது. இது கொதிக்கும் போதே உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். அதில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு நம்ம விளக்கை எடுத்து தொட்டு பார்த்தோம்னா அந்த பிசுக்கு தன்மையே இருக்காது, பிசு பிசுன்றதே இருக்காது. அதுதான் வந்து இதில் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கையால் உட்காந்து தேய்க்காமல் நம்ம விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் ஒரு துணியால் எல்லாத்தையும் தொடச்சிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சிங்கன்னா இப்போ நான் எடுத்து காமிக்கிற மாதிரியே விளக்குகள் ஈஸியாக இருக்கும். நிறைய விளக்குகள் ஏற்றும் பொழுது இது யூஸ்ஃபுல்லான டிப்பாக நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பழைய விளக்குலையும் நம்ம தொடச்சி பார்க்கும்போது அந்த பிசுக்குத்தன்மை இல்லாமல் இருக்கும். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு டிப். நம்ம வந்து விளக்கு ஏற்ற போகிறதுக்கு முன்னாடி நம்ம கழுவி ரெடி பண்ணி வைக்கிறது முதல் டிப்பு. இதையும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து வந்து அடுத்தடுத்த டிப்ஸை பார்க்கலாம். இப்போ அடுத்த டிப் வந்து புது விளக்குகளை நம்ம நல்லா கழுவி 24 மணி நேரம் டேப் வாட்டரில் நல்லா ஊற வச்சு கழுவி காய வச்சு எடுத்து வச்ச விளக்குகளில் எண்ணெய் கசியும். எப்படி இருந்தாலுமே எண்ணெய் கசியும். நீங்கள் சாதாரணமாக ஏற்றும் பொழுது, குறைவாக விளக்குகள் ஏற்றும் பொழுது அரச இலை மேலே இல்லைன்னா வெற்றிலை மேலே வச்சு நீங்கள் ஏற்றலாம். அந்த இடத்துல வந்து அந்த இலையிலேயே எண்ணெய் வந்து நமக்கு ஊறி வந்துடும். ஆனால் நிறைய விளக்குகள் சப்போஸ் ஏற்றுறீங்கன்னா எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் அரிசி மாவு எப்போவுமே டிஃபால்ட்டாக வச்சுருப்போம். அதுவும் இல்லையா கார்ன்ஃப்ளவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா நம்ம முகத்துக்கு போடுவோம் இல்லையா டால்கம் பவுடர், நம்ம அந்த பவுடரை கூட நீங்கள் எடுத்து இந்த மாதிரி விளக்குகள் உள்ள இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுடுங்க. இது என்ன பண்ணுன்னா அந்த மண் துகள்களை நம்மளுக்கு வந்து அந்த ஓட்டைகளை அடைச்சி விட்டுடும். ஸோ அதிலிருந்து எண்ணெய் வந்து நமக்கு கசியாது. இப்போ புதுசாக வாங்கின எல்லா விளக்குகள்லையும் நீங்கள் முதல் நாளே இந்த மாதிரி காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பவுடர் கொடுத்து நம்ம வந்து தேய்ச்சி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து எண்ணெய் கசியறது முற்றிலுமே இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த ரெண்டு மாவுமே என்கிட்ட இல்லை, அரிசி மாவோ கார்ன்ஃப்ளவரோ எதுவுமே இல்லை, இந்த டிப் எனக்கு வேண்டான்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி இப்போ விளக்குகளில் பெயிண்ட் அடித்து வச்சுடுங்க. பார்க்கவும் அழகாக இருக்கும், விளக்குகளும் கலர் கலராக எரியும் பொழுது பார்க்க அழகாக இருக்கும். இந்த அக்ரலிக் பெயிண்ட் சின்ன பாக்ஸில் வரும் இல்லையா, நம்ம நார்மலாக பசங்கள்லாம் வரைகிறதுக்கு பயன்படுத்துவாங்க இல்லையா, அந்த பெயிண்ட் வாங்கி வீட்டில் இருந்தால் கூட நீங்கள் சில புதுசாக வாங்கின ஒரு 5-6 விளக்குகளில் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா அடுத்தடுத்த வருஷத்துக்கு அந்த விளக்குகளில் நீங்கள் அதை ரெடி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதுவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பாக இருக்கும். இதுவுமே இல்லை அப்படின்றவங்க அடுத்து மூணாவது டிப் என்னென்னா, நெயில் பாலிஷ் பசங்க வீட்டில் வச்சுருப்பாங்க. நெயில் பாலிஷ் வந்து நீங்கள் எடுத்து அந்த விளக்கோட அடிப்பகுதியில் நல்லா வந்து தடவி விட்டுடுங்க. இந்த மாதிரி தடவி விட்டுட்டிங்கன்னா அந்த சைடு தான் நமக்கு வந்து எண்ணெய் வரும், நடு பகுதியிலேருந்து தான் எண்ணெய் லீக் ஆகும். ஸோ அந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு லீக் ஆகாமல் கசியாமல் இருக்கும். இதுவுமே ஒரு நல்ல ஒரு டிப்பு தான். ஆக இப்போ எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்கு நான் 3 டிப்ஸ் சொல்லிட்டேன். அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் இல்லைனா டால்கம் பவுடர், இது மூணுமே தடவி வைக்கிறது. இல்லைனா பெயிண்ட் அடித்து விளக்குகளை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைனா நெயில் பாலிஷ். இந்த 3 டிப்புமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம 2 டிப்பு பார்த்துட்டோம். அடுத்து வந்து விளக்குகளை எப்படி வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு அடுத்து பழைய விளக்குகளை எப்படி புது விளக்காக மாற்றுறதுன்றதை உங்கள் மூணாவது டிப்பாக பார்க்கலாம். இப்போ வந்து மஞ்சள் வந்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு நல்ல ஒரு பெரிய தட்டில் இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி மஞ்சள்களை கரைச்சி வைக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து நிறைய வீணாயிடுது அப்படின்னு நினைக்கிறவங்க கவலையே பட வேண்டாம். இந்த மாதிரி எப்போவுமே வெள்ளிக்கிழமைகளில் நம்ம மஞ்சள் குழச்சி விளக்குகளுக்கு பொட்டு வச்சதுக்கப்புறம் இதை ஒரு சின்ன டப்பாவில் வச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் டோர் பகுதியில் வச்சுடுங்க. அடுத்த வெள்ளிக்கிழமை எடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் வந்து மஞ்சள் கலர்லேயே இருக்கும், சிகப்பாக மாறாது. இந்த டிப்பு வந்து எல்லாருக்குமே ரொம்பவே வந்து தேவைப்படும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப மஞ்சளை குழைச்சிட்டு வீணாக போயிடுது, அந்த மஞ்சள் கலர் மாறிடுதுன்னு நினைக்கிறவங்க இந்த டிப் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து வந்து இப்போ பழைய விளக்குகள் இருக்குது இல்லையா, நம்மளுக்கு வந்து பழைய விளக்குகளை புது விளக்காகவே மாற்றிக்கலாம், எனக்கு அதை வந்து எடுத்துகிட்டு கொண்டு போய் எங்கேயும் வைக்க மனசு வரலைன்னு நினைக்கிறவங்க இந்த காவி பவுடர் நம்மளுக்கு கோலமாவு விற்கிற இடத்துல கிடைக்கும். ரொம்ப கம்மி தான், 10 ரூபா அப்படின்றது அளவுக்கே நிறைய அளவில் நமக்கு கிடைக்கும். இதை வாங்கி நம்ம கோலம் போடுவோம், பார்த்துருப்பீங்க, வெள்ளை மாவோடு சேர்த்து இது போடுவாங்க. ரொம்பவே வந்து படிக்கோலம்லாம் போடும்போது இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும். அந்த மாவை இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் கரைச்சிக்கோங்க, தண்ணி விட்டு கரைச்சிக்கோங்க. இப்போ பழைய விளக்குகள் நான் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப பழைய விளக்குகளை இப்படி புதுசாக மாற்றுறதுன்னு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியாவது இல்லை தேங்காய் நார் எடுத்துக்கோங்க. நல்ல தேங்காய் நார் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த காவியை நல்லா கரைச்சிக்கிட்டு இந்த விளக்குகளில் அப்படியே பூசுங்க. நம்ம பழைய விளக்குகள் இருந்ததுன்னா அதுக்கு பின்பகுதியிலையும் முன்பகுதியிலையும் பூசி விடுங்க. நீங்கள் வந்து பின்பகுதி வேண்டாம், எனக்கு முன்னாடி மட்டும் பார்க்க அழகாக இருக்கட்டும்னு நினச்சா கூட நீங்கள் முன்பகுதியை மட்டும் பூசிட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி பூசினீங்கன்னா அந்த கருப்பெல்லாம் போயிடும். அந்த திரி போட்டு விளக்கு எரிஞ்ச தடம் கூட தெரியாது. இப்போ இந்த மாதிரி நான் பூசினதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். விளக்கு வந்து இதுக்கப்புறம் இதை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்திங்கன்னா புது விளக்கு மாதிரியே இந்த டெரக்கோட்டா கலர்லேயே இந்த காவி கலர்லேயே இந்த விளக்கு வந்து இருக்கும் நமக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ தெரியுதுங்களா? நல்லா அந்த கருப்பு தடமே போயிடுது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் வந்து இந்த காவி பவுடர் வாங்கி நீங்கள் வீட்டில் ஸ்டாக் வச்சுருக்கணும். கோலம் போடக்கூட நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். நான் கோலம் போடுற அதே பவுடரில் தான் இதை நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இதை வெயிலில் வச்சு எடுத்திங்கனாலும் இது வந்து அப்படியே வந்து கலர் மாறி அழகாக புது விளக்குகள் மாதிரி இருக்கும். இது வந்து மூணாவது டிப். இது எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து நீங்கள் கூட யூஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணலாம். நான் இப்போ பின்னாடி முன்னாடி எல்லாமே வந்து இந்த துணியை பயன்படுத்தி இந்த தண்ணி நனைச்சி இதை நம்ம இந்த காவியை குழைச்சிக்கிட்டு இந்த மாதிரி செஞ்சிடுறோம். பார்த்தீங்கன்னா இது வெயிலில் காஞ்சதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். இது வந்து நான் இப்போ இந்த விளக்கை வந்து இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் கூட உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன், எப்படி இருக்குன்னு நீங்களே பார்ப்பீங்க. இப்போ அதை நான் தொடச்சி நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ காஞ்சு கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறமுமே அந்த விளக்கு வந்து அப்படியே தான் இருக்குது பாருங்கள். இது வந்து மூணாவது விளக்கு வந்து கொஞ்சம் இப்போ நான் ஃபஸ்ட்டு இது பண்ணுது. இப்போ பாருங்கள், இது காஞ்சது எப்படி இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இதையுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ வந்து அடுத்து வந்து விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் எப்படி வைக்கிறதுன்றதை நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம குழச்சி வச்சுக்கிட்டோம் இல்லையா தட்டில், அதில் வந்து இப்போ நிறைய விளக்குகள் இருக்கும் பொழுது ஒன்று ஒன்றா நம்ம வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதுக்கு ஈஸியாக விளக்குகளை எடுத்து அப்படியே இந்த மஞ்சளில் கவுத்து விட்டுட்டிங்கன்னா அழகாக இந்த மஞ்சள் வந்து விளக்கோட மேல் பகுதியில் அப்படியே அழகாக ஒட்டிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக ஒட்டிடும். ஈஸியாக இருக்கும். இது வந்து ஈஸியாக நம்ம டக்குன்னு வந்து ஒரு நிமிஷத்தில் ஒரு 4-5 விளக்கை வந்து நம்ம கடகடன்னு எடுத்து ரெடி பண்ணிடலாம். பெரிய விளக்காக இருந்தாலும் சரி, சின்ன விளக்காக இருந்தாலும் சரி, எடுத்து ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த ஒருத்தவங்க இந்த மாதிரி மஞ்சளை எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்கன்னா இன்னொருத்தவங்க குங்குமம் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரே ஆளாக செய்யும் பொழுதும் இது வந்து இன்னும் ஈஸியான ஒரு டிப்பாக தான் இருக்கும். அடுத்து வந்து இதில் வந்து இன்னொரு டிப் ஒன்று சொல்கிறேன். இப்போ இந்த கையிலலாம் எனக்கு மஞ்சள் ஆகுது, மஞ்சள் குங்குமம் ஆக விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறவங்களும் சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த பட்டால் எடுத்து வைக்கிற டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட்டு வந்து ஒரு சைடில் மஞ்சள் நினச்சிக்கோங்க, பட்டு எடுத்துக்கிட்டு அழகாக இப்படி வச்சிங்கன்னா அழகாக பொட்டு பொட்டாக அழகாக வைக்கலாம். இன்னொரு சைடில் குங்குமத்தை எடுத்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஒரே பட்டை நீங்கள் ரெண்டு விதமாக அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி வச்சு காமிக்கிறேன். அதுவுமே உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பாக தான் இருக்கும். இப்போ குங்குமத்தை பேக் சைடில் குங்குமம் எடுத்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து அழகாக நம்ம எடுத்து குழச்சி, நீங்கள் குங்குமமும் அதே மாதிரி குழச்சிக்கலாம். குழச்சி தொட்டிங்கன்னா இன்னும் ஈஸியாகவே வரும். நான் வந்து இப்போ ட்ரையாக இருக்கிற அதே குங்குமத்தை இப்போ நான் வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல், எந்த அளவுக்கு நீங்கள் விரும்புவீங்கன்னு தெரியல. இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பாக சில பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால இந்த டிப் நான் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம குழச்சி அந்த மாதிரி ரெடி பண்ண அந்த மஞ்சள் வச்ச விளக்குகளுக்கு இந்த மாதிரி அழகாக நம்ம பொட்டு வச்சு ரெடி பண்ணி இதை முதல் நாள் கூட நம்ம செய்யணும். முதல் நாள் விளக்குகளை கழுவி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இந்த காவி ரெடி பண்ணதெல்லாம் பண்ணி வச்சிட்டோம்னா மறுநாள் காலையில் தீபத்தன்னைக்கு நம்ம இதெல்லாம் வந்து காலையில் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா. இப்போ அடுத்து வந்து திரி எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை நம்ம பார்த்துடலாம். விளக்குகளில் எப்போவுமே பஞ்சு திரி போடும் பொழுது ரொம்பவே அது விசேஷமானதாக இருக்கும். பஞ்சு திரியை இந்த மாதிரி நீட்ட திரியாக, இந்த மாதிரி உருண்டை திரியாக நம்ம ஒன்று போடுவோம். இன்னொரு திரி வந்து மொட்டு மாதிரி போடுவாங்க. அது வந்து விளக்குகள் வந்து நடுவில் எரியிற மாதிரி இருக்கும். விளக்கு அகல் எரியும் பொழுது பார்க்கவும் அழகாக இருக்கும். ரொம்ப நேரம் நின்று எரியும். அதுக்கான டிப்பு தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ இந்த மாதிரி ஊதுவத்தி இருந்ததுன்னா அதில் இருக்கிற அந்த மருந்து பகுதிகளை எடுத்துட்டு நீங்கள் அந்த குச்சி மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் வந்து பஞ்சு தேவையான அளவுக்கு திரி அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு நீட்டு திரி வேணுமோ அந்த அளவுக்கு திரியோட அளவுக்கு பஞ்சை எடுத்துட்டு இந்த மாதிரி மெலிசாக எடுத்துக்கோங்க. பஞ்சை இந்த மாதிரி எடுத்துட்டு நீங்கள் அந்த குச்சியில் வச்சு அப்படியே ஒரு உருட்டு உருட்டுனீங்கன்னா அழகாக அந்த திரி வந்து உருட்டுறதுக்கு நமக்கு வந்துடும். அதுக்கப்புறம் கையில் வந்து அழுத்தம் கொடுத்து ரெண்டு கையிலையும் அழுத்தி நீங்கள் வந்து திரட்டினீங்கன்னா அழகாக வந்து அந்த பஞ்சு திரி நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த குச்சியில் வச்சு திரட்டிட்டு அந்த குச்சியை வந்து நம்ம ஈஸியாக வெளியே அப்படியே எடுத்துடலாம். எடுத்துட்டு நீங்கள் வந்து இப்போ திருப்பி ஒரு தடவை அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி கையால் அழுத்தி நீங்கள் திரட்டினீங்கன்னா அழகாக வந்து அந்த பஞ்சு திரி ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் எல்லா விளக்குகளுக்கும் ஈஸியாக வந்து இதையும் வந்து நீங்கள் செஞ்சு வச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் ஏற்கனவே ஒன்று செஞ்சதையும் நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். விளக்கு ஏற்றும் போது கூட திரியை வந்து மேல் நோக்கி இப்படி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த விளக்கில் அந்த கருமை வந்து நிறையா படையாமல் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அந்த மொட்டு மாதிரி இருக்குது இல்லையா திரி, அது எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இதுதான் மொட்டு திரி சொல்லுவோம். இதில் வந்து நம்ம வந்து இன்னொரு ஒரு டிப்பும் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது நின்று எரியறதுக்கு இப்போ வந்து இந்த நார்மலாக இந்த திரிக்கு வந்து தேவையான அந்த மொட்டு பல்பாக இருக்கு இல்லையா, அந்த பகுதிக்கு வந்து தேவையான பஞ்சு நீங்கள் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு 4 முனைகளையும் சேர்த்துருங்க. இப்போ இந்த பஞ்சிலிருந்து 4 முனையும் இப்படி எடுத்து சேர்த்திங்கன்னா அழகாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ நல்லா இந்த மாதிரி விரித்து விட்டுட்டு 4 முனைகளையும் சேர்த்துட்டு அப்படியே திரித்து விடுங்க. அப்போ அந்த திரி மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பஞ்சு எடுத்து நீட்டம் கொடுத்து அழகாக திரித்து விடுங்க. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் மெலிசாக பஞ்சு சேர்த்து இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக திரித்து விட்டிங்கன்னா நல்லா ஷார்ப்பாக வந்து அது திரி வந்து நல்லா ஷார்ப்பாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி நீங்கள் நல்லா அழகாக அந்த மாதிரி நல்லா திரித்து விட்டிங்கன்னா சூப்பரான இந்த மொட்டு திரி சூப்பராக ரெடி ஆகிடும். இதுவுமே வந்து நீங்கள் முதல் நாளே ரெடி பண்ணி அழகாக வச்சுக்கலாம். இப்போ இதுவுமே உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுலேயும் வந்து நம்ம வந்து ரொம்ப நேரம் நின்று அழகாக எரியறதுக்கு இந்த மாதிரி அந்த பேஸை நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறீங்க இல்லையா, அந்த பேஸ் எடுக்கும் பொழுது அதில் கொஞ்சமாக கற்பூரம் வச்சுக்கோங்க. கற்பூர வில்லைகளை கொஞ்சம் உடச்சி அதில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேஸில் வந்து நான் நடுவில் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். கற்பூர வில்லையை ஒரு 4ஆக உடச்சிக்கோங்க. அதில் வந்து நீங்கள் சின்ன கற்பூரமாக இருந்தால் ஒன்று ஒன்று கூட நீங்கள் அழகாக வைக்கலாம். அதில் நடுவில் வச்சுக்கிட்டு திருப்பி அதே மாதிரி அந்த மொட்டு திரி மாதிரி நீங்கள் அழகாக செய்யுங்க. இப்போ நடுவில் இந்த மாதிரி வச்சுட்டு அந்த 4 முனையை திருப்பி சேர்த்து அதே மாதிரி திரி வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த விளக்கு திரிகளை நீங்கள் வந்து அழகாக இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஒரு கிண்ணத்தில் எண்ணெய் ஊற்றி அதில் கூட நீங்கள் இந்த திரிகளெல்லாம் வச்சிடலாம். கற்பூர திரியை வைக்கணும்னு அவசியம் இல்லை. நார்மலாக செஞ்ச திரிகளை வந்து நீங்கள் வந்து ஒரு பவுலில் எண்ணெய்களை ஊற்றி, அதாவது நம்ம எந்த எண்ணெய் ஊற்ற போகிறோமோ, விளக்குக்கு எந்த எண்ணெய் ஊற்ற போகிறோமோ அதை ஊற்றி அந்த திரிகளெல்லாம் அதில் போட்டு வச்சுட்டிங்கன்னா அந்த திரியிலெல்லாம் எண்ணெய் வந்து நல்லா ஊறி நல்லா இருக்கும். அதை வந்து நீங்கள் எடுத்து விளக்குகளில் வைக்கும் பொழுது அதுவுமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எரியறதும் வந்து டக்குன்னு வந்து நம்ம விளக்குகளை ஏற்றும் போது எரிய வச்சிடலாம். அதே மாதிரி எல்லாத்தோடைய முனையிலையும் கற்பூரத்தை கொஞ்சம் வந்து தடவி வச்சிடுங்க. அதாவது விளக்கு ஏற்றுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம திரியெல்லாம் போட்டு எண்ணெய் ஊற்றும் பொழுது கற்பூரத்தை எல்லா விளக்கோட திரியிலையும் நுணுக்கி வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு வந்து நம்மளுக்கு பற்ற வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
அடுத்து வந்து நான் சொன்ன மாதிரி அந்த கிண்ணத்துலேயோ தட்டுலேயோ திரிகளை எல்லாமே செஞ்சு ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது எல்லாத்தையும் வச்சுட்டு அந்த தட்டில் கிண்ணத்தில் நீங்கள் எண்ணெயை எந்த விளக்கு எண்ணெய் ஊற்ற போகிறீங்களோ அந்த எண்ணெயை ஊற்றி ஊற விட்டுடுங்க. அந்த திரிகளெல்லாம் ஊற விட்டுட்டு அது வந்து நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி செஞ்சிங்கன்னா கூட கரெக்டாக இருக்கும். அந்த எண்ணெயெல்லாம் அது உறிஞ்சி அந்த பஞ்சு திரி நல்லா உறிஞ்சி இருக்கும். அதை எடுத்து நீங்கள் விளக்குகளில் போட்டுட்டு நீங்கள் மீதி எண்ணெயை அப்படியே நீங்கள் அந்த விளக்கில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி ஊற்றிடலாம். ஊற்றிட்டா அவ்வளோதான். இது எல்லாமே நம்ம முன்னேற்பாடாக தீபத்துக்கு சாயந்தரம் நம்ம தீபம் ஏற்றுறோம்னா காலையிலேருந்து முதல் நாள்லேருந்து நம்ம செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை தான் இன்றைக்கி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நான் அதை தான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து அழகாக விளக்குகளை ஏற்றும் பொழுது நல்லா வந்து ஈஸியாக ஏற்ற முடியும். நம்மளும் வந்து திருப்தியாக நம்ம எல்லாமே செஞ்சிட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தியில் சூப்பராகவே இந்த தீபத்தை நீங்கள் எல்லோரும் இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி சூப்பராக ஏற்றுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த கார்த்திகை தீபம் எல்லோருக்குமே நல்ல இறைவனோட அருள் கிடைக்க நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அடுத்த வீடியோவில் சீக்கிரமே சந்திப்போம்.